ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, ஏன் எனக்கு மட்டும் இத்தனை பாடுகள்? ஏன் நான் மட்டும் இத்தனை கஷ்டங்கள் பட்டு கொண்டிருக்கிறேன்? என்னை சுற்றிலும் இருப்பவர்களும் சரி, ஒரு குடும்பத்திற்கு கெடுதல் நினைத்து ஒரு குடும்பத்தை அழித்து கொண்டிருப்பவர்களும் சரி, சந்தோஷமாகத்தான் இங்கே வாழ்ந்து வருகிறார்கள். என் வாழ்க்கையில் எங்கிருந்து தொடங்கியது என்று எத்தனையோ கேள்விகள் உன் மனதில் ஓடிக்கொண்டிருக்கிறது. உன் தாய் உன்னோடு சற்று நேரம் பேச வேண்டும். இறுதி வரை கேள். இன்னொரு முறை இந்த வாய்ப்பு உனக்கு கிடைக்குமா என்று சந்தேகமாகத்தான் இருக்கிறது. உன் தாயின் குரலை சற்று கேட்கிறாயா? உன்னை பெற்றெடுத்த தாயின் குரலை கொஞ்சம் கேள். எங்கிருந்து தொடங்கியது இந்த பிரச்சனை என்பதை நீ இன்று புரிந்து கொள்ள வேண்டும் பிள்ளையே. வாழ்நாளில் தொடக்கம் எது என்பதை தெரிந்து கொண்டால் முடிவு என்பது எங்கே இருக்கிறது என்று உனக்கே தெரிந்துவிடும். அந்த தெளிவான நோக்கத்தை உனக்கு கொடுக்க வேண்டும் என்றுதான் இன்று உன்னை தேடி வந்திருக்கிறேன். மௌனமாக, பொறுமையாக, நிதானமாக உன் தாயின் வார்த்தையை கடைசி வரை கேள். தங்கமே, அன்று நீ சிறு பிள்ளையாக இருப்பதால் உன் குடும்பங்களில் நடந்து கொண்டிருப்பதை பற்றி பெரும் அளவு உனக்கு தெரிந்திருக்காது. அன்று உன்னுடைய வேலையில் நீ கவனமாக இருந்திருப்பாய். உன் வீட்டில் நடந்து கொண்டிருப்பது அரசல் புரசலாக உனக்கு தெரிந்திருக்குமே ஒழிய முழுமையாக எதுவும் உன்னிடத்தில் தெரியப்படுத்தாமல் தன் பிள்ளைகளுக்கு எந்த வருத்தமும் வந்துவிடக்கூடாது என்று உன் பெற்றோர்கள் மறைத்தும் வைத்திருக்கிறார்கள் பலவற்றை. இன்று நானும் உன்னிடம் மறைத்து வைத்திருக்கலாம். ஆனால் அதற்கு இப்போது நேரம் காலம் இல்லை. இன்று நீ தெரிந்து கொண்டால்தான் மிச்சமிருக்கும் வாழ்க்கையை நீ நினைத்தபடி வாழ்ந்து உன் பிள்ளைகள் நினைத்த வாழ்க்கையை நீ அமைத்து கொடுக்கவும் முடியும் என்ற நிலையில்தான் இதை இன்று நான் உன்னிடம் சொல்ல வந்தேன். பிள்ளையே, கவனமாக கேள். வேலை இருக்கிறது என்று பாதியில் தள்ளிவிட்டு பிறகு கேட்கலாம் என்று போய்விடாதே. இந்த தாய் உனக்காக வந்திருக்கிறேன் என்பதை புரிந்து கொண்டு பொறுமையாக கேள். அன்பு குழந்தையே, உன்னுடைய தாய் உன்னை பெற்றெடுத்தவர்கள் எத்தனை பாடுகளை அனுபவித்திருக்கிறார்கள் தெரியுமா?
யாரின் மூலம் அதை அனுபவித்தார்கள் தெரியுமா? சொல்வதற்கு வார்த்தை இல்லாமல் மனதிற்குள் குமுறி குமுறி கொண்டு உன்னை பெற்ற தாய் எத்தனை நாள் உங்களுக்கெல்லாம் தெரியாமல் அழுதிருப்பாள் தெரியுமா? தன் கஷ்டத்தை சொல்வதற்கு இன்று உனக்கு ஆள் இல்லை என்று கூறுகிறாயே, அதே தோற்றத்தில் தான் உன் தாயும் இருந்தாள் அன்று. சுற்று வட்டாரம் அத்தனையும் உறவுகள் இருந்தும் அந்த உறவுகள் உன் வீட்டை எதிரியாக துரோகியாக பார்த்து பழிகள் அத்தனையும் உன் குடும்பத்தின் மீது போட்டு உடன் பிறந்தவர்களும் சரி, கட்டிய உறவின் வழியில் வந்த உறவுகளும் சரி, உன்னை பெற்றெடுத்த தாயை ஒதுக்கித்தான் வைத்திருந்தார்கள். பல முறை தன் உடன் பிறந்தவர்களை நினைத்தும் தன் கட்டிய உறவில் வந்த உறவுகளை நினைத்தும் விடிய விடிய நினைத்து கண் கலங்கி இருக்கிறது உன்னை பெற்றெடுத்த தாய். எத்தனை வலிகள், எத்தனை வேதனை, எத்தனை கொடுமைகள், அத்தனையும் அனுபவித்து தாங்கி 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 என் பிள்ளைக்கு எதுவும் நான் தெரிய வைக்க மாட்டேன், என் பிள்ளை என்னை நினைத்து வேதனை பட்டுவிடக்கூடாது என்று யாரிடமும் சொல்லாமல் மனதிற்குள் பூட்டி வைத்துக் கொண்டு சித்திரவதையை அனுபவித்துக் கொண்டிருந்த உன் தாய் நினைத்ததெல்லாம் ஒன்றே ஒன்றுதான். நான் அனுபவித்துக் கொண்டிருக்கும் வேதனைகளும் சரி வலிகளும் சரி வளர்ந்து வரும் என் பிள்ளைக்கு வந்துவிடக்கூடாது என்று. ஏனென்றால் இந்த வேதனை ஏன் உன் தாய்க்கு வந்தது என்றால், உன் தாயை சுற்றியிருக்கும் அத்தனை உறவுகளும் விஷமாக இருந்தது. விஷத்தை கொட்டி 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 உன் தாய் வலுவற்று போய்விட்டாள். அந்த விஷத்தை தன் பிள்ளையின் மீதும் கக்கிவிடக்கூடாது என்று பல நாள் ஏங்கி இருக்கிறாள், தவித்திருக்கிறாள். ஆனால் விதி அன்றிலிருந்து இன்று வரை உன்னை பின்தொடர்ந்து கொண்டிருக்கிறது அந்த விஷத்தன்மை. இன்றும் உன் தாய் உன்னை நினைத்து அழுது கொண்டுதான் இருக்கிறாள். நீ படும் ஒவ்வொரு வேதனையையும் உன் தாயும் அனுபவித்து வேதனைப்பட்டு கொண்டுதான் இருக்கிறாள் இன்று வரை.
மன்றாடி கொண்டிருக்கிறாள் உன் தாய் உன் குல தெய்வத்திடம். என்னோடு முடிந்தது என்று நினைத்தேனே, இன்று என் பிள்ளை வரை தொடர்ந்து கொண்டிருக்கிறதே. என் பிள்ளைக்கு ஒரு நல்வாழ்க்கை அமையாதா? இந்த பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்க மாட்டீர்களா? கெட்டவன் கெட்டவனாக இருந்து எங்களை கெடுத்து கொண்டேதான் இருப்பானா? அவனுக்கு மனமாற்றம் வராதா? எங்களுக்கு ஒரு மாற்றம் வராதா? மாற்றத்தை நாங்கள் பார்க்க கூடாதா? நிம்மதியாக நாங்கள் வாழக்கூடாதா? கஞ்சியாக இருந்தாலும் அதை நிம்மதியாக குடிக்க கூடாதா? எங்கள் தலையெழுத்துதான் என்ன? எங்கள் தலையெழுத்து மாறாதா? நான் பெற்ற பாவத்திற்கு என் பிள்ளையும் அனுபவிக்க வேண்டுமா என்று உன் தாய் இன்று வரை குமுறிக் கொண்டிருக்கிறாள் உனக்காக. வேதனைப்படாதே, உனக்காக யாரும் இல்லை என்று நினைக்காதே. இன்று நாள் இந்த நேரம் வரை உன் தாய், உன்னை பெற்றெடுத்த தாய் உனக்காக போராடிக் கொண்டிருக்கிறாள் என்பதை புரிந்து கொள். சிறிதளவேனும் ஒரு நாளில் உன் தாயை பற்றி நினைக்க கற்றுக்கொள். உன் தாய்க்கு நன்றி சொல்ல கற்றுக்கொள், உன்னை பெற்றெடுத்த தாய்க்கு. அன்பு பிள்ளையே, காலம் மாறும், காலம் மாறும், மாறும் நேரம் அருகில் வந்துவிட்டது. நம்பிக்கையோடு இரு. உன்னை பெற்றெடுத்த தாயும் சரி, உன்னை பெற்றெடுக்காத இந்த தாயும் சரி, உனக்காக இருக்கிறோம் என்ற நம்பிக்கையோடு இரு. காலம் காலமாக வந்து கொண்டிருக்கும் இந்த கொடூர செயல் கூடிய விரைவில் நின்று போக, உன்னை விட்டு இந்த பகையாளியும் இந்த துரோகியும் இந்த எதிராளியும் விட்டு விலகி போக, இன்றாவது என் பேச்சை கேள். உன் தாய் கையிலேந்தி காத்திருக்கும் 48 நாள் பூஜையில் வைத்த எந்திரத்தையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்தியநாராயணா படத்தையும் வாங்கி பூஜைகள் செய்து பரிகாரங்களை செய்து வாழ்க்கையை வென்றுவிடு என் பிள்ளையே. ஓம் சக்தி. நன்றி.